வணக்கம். வாழ்க வளமுடன். நலமே சூழ்க. சமீபத்தில் வலைதளங்களில் படித்த ஒரு பதிவு கொஞ்சம் தலைப்பு வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா இப்போ சர்க்கரை நோய், சுகர் பற்றி எல்லாரும் பதிவு பண்ணுறாங்க. இந்த தலைப்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. சரி, படித்தேன், அதை உங்களுக்கு பகிர இந்த முயற்சி. உறக்கம் சர்க்கரையை வெல்லும் மருந்துங்கிறது தான் தலைப்பு. ஆஹா, புதுசாக இருக்குதே ஏன்ட்டு. உறக்கம் குலைந்தால் சர்க்கரை, உடல் எடை, மனம், குடல் அனைத்தும் எவ்வாறு சிதைகிறது என்பதை கொஞ்சம் பார்க்கலாம். உறக்கம் என்பது ஒரு உடல் இயக்க நிகழ்வு அல்ல, அது ஆழ்ந்த ஆன்மீக மீளுருவாக்கம்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போது இந்த வரிகளை படிக்கிறீர்கள் என்றால் உங்களுக்குள் எங்கேயோ ஒரு மூலையில் நலத்திற்கான அக்கறை இன்னும் உயிருடன் இருக்கிறது. ஒரு மருத்துவராக நான் தினமும் நூற்றுக்கணக்கானவர்களை பார்க்கிறேன். எல்லோருக்கும் ஒரே வருத்தம், என்னால் எல்லாம் செய்ய பார்த்துவிட்டேன் குருஜி, ஆனாலும் என் சர்க்கரை ஏன் குறையவில்லை? இந்த கேள்வி வந்தால் நான் முதலில் கேட்கும் ஒரே விஷயம், உறக்கம் எப்படி இருக்கிறது? இந்த ஒரு கேள்விக்குத்தான் பலரின் வாழ்க்கையே பதில் சொல்ல முடியாமல் இருக்கிறது. ஏன் தெரியுமா? ஏனென்றால் நம்மில் பெரும்பாலோர் சர்க்கரைக்கு மருந்து தேடுகிறோம், உணவு கட்டுப்பாடு தேடுகிறோம், நடையாடல், உடற்பயிற்சி எல்லாம் செய்கிறோம். ஆனால் உறக்கத்தை நாம் பராமரிக்க மறந்து விடுகிறோம். உறக்கம் என்பது ஒரு மன அழுத்தத்திற்கான ஓய்வு அல்ல, ஒரு உடலை அடக்கும் தற்காலிக அமைதி அல்ல. உறக்கம் என்பது உடலின் உள் மருத்துவம். உறக்கம் என்பது உயிரின் மறுசீரமைப்பு. உறக்கம் என்பது தெய்வம் உடலுக்குள் இறங்கி செய்யும் சிகிச்சை. ஒரு மருந்தும் செய்ய முடியாததை உறக்கம் செய்து காட்டும் சக்தி உடையது. உண்மையான ரகசியம், சர்க்கரை உயர்வுக்கு உணவல்ல, உறக்கமே காரணம். உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிச்சயமாக முக்கியம். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலோங்கி நிற்கும் மறைமுக கொலைகாரன் என்ன தெரியுமா? உறக்க குறைபாடு. உறக்கம் குலைந்தால் இன்சுலின் வேலை செய்யாது, கல்லீரல் சர்க்கரையை சீராக மாற்றாது, குடல் எரிச்சல் அதிகரிக்கும், மன அழுத்த ஹார்மோன்கள் அதாவது கார்டிசோல் போன்ற வகையில் அதிகரிக்கும், இரத்தத்தில் சர்க்கரை தங்கிவிடும், வயிற்றுக்கொழு வயிற்றுக்குள் கொழுப்பு சேர ஆரம்பிக்கும், மாலை நேரத்தில் திடீர் பசி எடுக்கும். சிலர் எனக்கு சொல்லக்கூடியது, குருஜி நான் ராத்திரியில் சாப்பிடவே இல்லையே, ஆனாலும் சர்க்கரை அதிகமாக இருக்கிறது.
இதற்கான பதில் ஒரு வரியில்: உணவு காரணமல்ல, உறக்கமே காரணம். ஆழ்ந்த உறக்கம் உள் மருத்துவ அறை. நீங்கள் தூங்கும்போது உடலுக்குள் நடப்பது என்ன தெரியுமா? இதை கேட்கும்போது நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். கல்லீரல் சர்க்கரையை சர்க்கரையை சுத்தம் செய்கிறது. நாள் முழுவதும் நீங்கள் உணவில் எடுத்த சர்க்கரை இரவில் கல்லீரல் ஊடாக சுத்தம் செய்யப்படுகிறது. உறக்கம் இல்லையெனில் சர்க்கரை இரத்தத்தில் தங்கிவிடும். பேன்கிரியாஸ் இன்சுலின் உணர்திறனை மீண்டும் பெறுகிறது. நாள் முழுவதும் சோர்வாக இருந்த சுரப்பி இரவு பத்து முதல் இரண்டு மணிக்குள் முழுசாக ரீசெட் ஆகும். உறக்கம் இல்லையெனில் இன்சுலின் ஊன்றுகோல் போல சோர்ந்துவிடும். உடலில் எரிச்சல் குறைகிறது. எல்லா நோய்களின் தாயான இன்ஃப்ளமேஷன் ஆழ்ந்த உறக்கத்தில் மட்டுமே குறையும். நரம்பு அமைப்பு மறுசீரமைப்பை தொடங்குகிறது. மனம், நினைவு, கவலை, அச்சம் எல்லாம் நரம்பின் வேலை. நரம்பு அமைப்பு ஆழ்ந்த உறக்கத்தில் மட்டுமே தன்னை சீர்படுத்திக் கொள்ளும். குடலில் நல்ல கிருமிகள் உருவாகின்றன. குடல் ஆரோக்கியம் சர்க்கரை வெற்றியின் முக்கிய ஒரு உந்து சக்தியாக இருக்கிறது. உறக்கம் நன்றாக இருந்தால் குடல் தானாகவே அமைதியாகும். உறக்கக்குறைவு உடலின் பதினைந்து இயந்திரங்களை சிதைக்கும். உறக்கக்குறைவு ஒரு சாதாரண பிரச்சனை அல்ல. அது உடலின் பதினைந்து முக்கிய அமைப்புகளையும் நேரடியாக தாக்கும். மூளை நரம்பு, அதாவது மூளை நரம்பு தளம், ஹார்மோன் மையம், தைராய்டு செயல்பாடு, கல்லீரல், குடல், ஜீரணக்குழாய், இன்சுலின் உணர்திறன், உடல் வெப்பநிலை, இரத்த அழுத்தம், இதயம், கொழுப்பு பர்னிங், அதாவது கொழுப்பு எரிப்பு, நோய் எதிர்ப்பு, மன அமைதி, ஆசைகளை கட்டுப்படுத்தும் மண்டலம். இந்த எல்லாவற்றையும் ஒரே விஷயம் சீர்படுத்த முடியும். அதுதான் ஆழ்ந்த உறக்கம். இரவு நேரத்தில் உடல் அனுப்பும் பத்து மனக்குறிகள் எனக்கு உறக்கம் தேவை என்பதை உணர்த்தும். இரவு படுக்கும்போது மனம் கலக்கம், இரண்டு முதல் நாலு மணிக்கு இடையில் திடீர் விழிப்பு, வயிறு எரிச்சல், மாலை ஐந்து மணிக்கு அதிக சோர்வு, காலை எழுந்ததும் முகத்தில் வீக்கம், கண் கீழ் கருவளையம், அதிக தாகம், இரவு நேர சிறு சிறு பசி, காலை வழக்கத்தை விட நிறைய நேரம் தூக்கம் பிடிக்கும் உணர்வு, காலை சர்க்கரை வழக்கத்தை விட அதிகமாக இருப்பது. இந்த பத்து குறியீடுகள் மூ எல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. மூணு இருந்தாலே உறக்கம் உங்கள் சர்க்கரையை, அந்த சர்க்கரையை உங்கள் உறக்கத்துக்கும் உள்ள தொடர்பை காட்டுகிறது. அது உங்களை தாக்குதுங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஏழு நாட்கள் உறக்க சர்க்கரை மறுசீரமைப்பு. நாள் ஒன்று, மாலையில் உணவு ஏழு முப்பது மணிக்குள்.
இந்த ஒரே மாற்றம் காலை சர்க்கரையில் முப்பதுலேருந்து நாற்பது புள்ளிகள் குறைக்கும்னு சொல்கிறாங்க சீக்கிரமாக சாப்பிட்டோம்னா. ரெண்டாம் நாள் உணவுக்கு பிறகு பத்து நிமிடம் நடை, சர்க்கரைக்கு உடனடி வடிகால் இதுன்னு சொல்கிறாங்க. மூன்றாம் நாள் பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு தேநீர், காஃபி ஜீரோ. இந்த இரவு ஹார்மோன் சீராகும்னு சொல்கிறாங்க. நாள் நாலாம் நாள் படுக்கும் முன் வெந்நீர் காலடி நீராடல், அதாவது காலுக்கு கீழே கொஞ்சம் வெந்நீரில் ஊற வைக்கிறதுக்கு காலை, நரம்பு அமைதியாகும், ஆழ்ந்த உறக்கம் வரும். நாள் ஐந்து வீட்டில் ஒளி அளவு ஒம்பது மணிக்கு பிறகு பாதியாக குறைப்பு, அதாவது பளபளன்னு எல்லா லைட்டையும் போட்டு வச்சிடலாமல் ஒம்பது மணிக்கு அப்புறம் கொஞ்சம் எல்லா லைட்டையும் கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு மினிமம் லைட் யூஸ் பண்ணுறது. இந்த இருள் உடலில் இயல்பான உறக்கத்துக்கு ஒரு அழைப்பு கருவின்னு சொல்லலாம். நாள் ஐந்து சாரி நாள் ஆறாம் நாள் ஐந்து நிமிடம் மெதுவான மூச்சு, பொறுமையாக மூச்சு விட்டு பழகிறது, மூச்சை வந்து உற்று நோக்குவது. உடல் இதுக்கு ஒரு பெரிய என்ன சொல்கிறது, நம்ம உடம்பு ரெஸ்பான்ஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நாள் ஏழாம் நாள் வந்து மொபைல் முப்பது நிமிடம் தொலைவில் வைத்தால் மூளை நல்ல ஒரு, அதாவது ஏழாம் நாள் வந்து நம்ம தூங்க போகிறதுக்கு முப்பது நிமிஷம் முன்னாடியே மொபைலை தூரமாக வச்சுருங்கிறாங்க. அந்த மாதிரி இந்த உறக்கம்ங்கிறது பல மாறுதல்கள் நம்ம உடம்புல கொடுக்கக்கூடியது. பதினான்கு நாட்கள் உறக்கத்தால் சர்க்கரையில் ஏற்படும் மாற்றங்கள். காலை நேர சர்க்கரை குறைவு, வயிறு வீக்கம் இறங்குதல், உள் எரிச்சல் குறைதல், குடல் அமைதியாகுதல், தைராய்டு சீரமைப்பு, மன அழுத்தம் குறைவு, ஆற்றல் அதிகரித்தல், வயிற்றுக்கொழுப்பு மெதுவாக கரைதல், உடல் இலகுவாக உணர்தல், மாலை சோர்வு மறைந்து போதல். இதெல்லாம் பதினாலு நாட்கள் நல்ல தூக்கம் இருந்தாலே போதும், இதெல்லாம் நடக்குங்கிறாங்க. உறக்கம் என்பது வாழ்வின் உயர் நிலம், உயிர் நிலம். உறக்கத்தை அடக்கி மருந்தை எடுத்து சர்க்கரையை கட்டுப்படுத்த முடியாது. இது இயற்கைக்கு விரோதம். உறக்கம் சரியெனில் உடல் சீராகும், சரியாகும். உறக்கம் ஆழமானதெனில் மனம் தெளிவாகும். உறக்கம் நிறைவானதெனில் உற்சாகம் பெருகும். உறக்கம் சீரானதெனில் சர்க்கரையை அடக்கிவிடும். உறக்கம் என்பது உங்கள் ஆரோக்கியத்தை காப்பாற்றும் இரவு தெய்வீக மருந்து. உறக்கம் உங்கள் சர்க்கரையை வெல்லும். உறக்கம் உங்கள் உடலை குணப்படுத்தும். உறக்கம் உங்கள் மனதை அமைதிப்படுத்தும். உறக்கம் உங்கள் வாழ்வை மலரச் செய்யும் என்று சொல்லி இந்த பதிவு இருந்தது.
இந்த பதிவில் எனக்கு நிறைய உடன்பாடு உண்டு. நல்ல தூக்கம் உங்களை மாற்றி போடும். இப்போ இதை படிக்கும் போதே எனக்கு மனசுக்குள்ளே தோன்ற ஒரு விஷயம், ஏன் இதை ஒரு முயற்சி பண்ணி பார்க்கக்கூடாது? நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடிய சில விஷயங்களை செய்கிறது, நாம் செஞ்சு பயன்படுற ஒரு நல்ல விஷயத்தை ப்ராக்டிக்கலாக மற்றவங்கள செய்ய வச்சு அவங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கறது, செஞ்சு பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு மனசுக்குள்ளே வருது. பார்ப்போம். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.